அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிஜா சமையலில் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்மள பல பேருக்கு சக்கரவள்ளி கிழங்குனா பிடிக்காது. கிழங்கை நாம் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் அல்வானா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய சுவையான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளில் சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று. இந்த டைமில் நமக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப விலை மலிவாகவே கிடைக்கும். நீங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு அல்வாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிரிஜா சமையலில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் girija's samayal subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க சக்கரவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 4 சக்கரவள்ளி கிழங்கு, 4 மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட்ட கட்டமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து இதை வேக வச்சுக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு அரைக்கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சிருந்த பாலை நான் சேர்த்துக்கிறேன். அரைக்கப் அளவுனா ஒரு 100 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் பாலும் சம அளவு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு கிழங்கு தீயாம நல்லா வெந்து வரும். நாம மொத்தமாகவே பாலாவே சேர்த்து வேக வச்சோன்னா நமக்கு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு மேஷரை வச்சு நல்லா கிழங்கெல்லாம் நல்லா நம்ம மசிகிற அளவு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. பால் கிழங்கு எல்லாமே சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கி வச்சிருந்த நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் நம்ம 10 முந்திரி, உடைச்ச முந்திரி, 10 உடைச்ச பாதாம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாதாமை கட் பண்ணி சேர்த்து இதை பொன்னிறமாக நான் வறுத்துக்கிறேன். ஓரளவு பொன்னிறமானதும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுங்க. பிளேட்டில் வறுத்த முந்திரி பாதாமை மாற்றிக்கலாம். இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சதும் நம்ம இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கூடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருந்த கிழங்கை சேர்த்துக்கலாம். நம்ம மசிச்சு வச்சிருந்த கிழங்கையும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா இந்த நெய்யோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு அல்வானா தெரியும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இடைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பக்குவமான சுவையான அல்வா கிடைக்கும். இது நல்லா கெட்டியாகிற அளவு நம்ம சேர்த்துருக்கிற பால் தண்ணி எல்லாமே சேர்ந்து இந்த சக்கரவள்ளியெல்லாம் நல்லா கெட்டியாகிற அளவு நல்லா இதை கலர விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா இறுக ஆரம்பிக்கும் உள்வாங்கிக்கிட்டு. அந்த டைமில் நெய்யை உள்வாங்கிக்க ஆரம்பிக்கும் போது இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா கெட்டியாகி வரும். நல்லா கெட்டியாகி வரும்போது 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் இதுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த விருப்பமான சர்க்கரையும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போதும் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வெள்ளை சர்க்கரை 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சர்க்கரையெல்லாம் சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். வாசமாக இருக்கிறதுக்காக 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, கலருக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இனிப்பு சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அல்வால சுக்கு பொடி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி எல்லாமே சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம இது கலருக்கு பதிலாக மஞ்சத்தூள் சேர்க்கும்போது நமக்கு மஞ்சத்தூளுடைய அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. நம்ம மஞ்சத்தூள் சேர்த்த அடையாளமே தெரியாது. கலருக்கு பதிலாக நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க, அது ஆரோக்கியமானதும் கூட. அந்த இனிப்புடைய சுவையை கூட்டி கொடுக்கறதுக்கு உப்பு சேர்த்துக்கங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 பிஞ்ச் அளவு உப்பு. அதே நேரத்தில் சுக்கு பொடி நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வரும்போது மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் தூரமாகவே இருந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிளறிட்டு இருக்கும்போதே இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நம்ம நெய் உள்வாங்கிக்கும் போது தாராளமாக நம்ம நெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து சேர்த்து நம்ம கலரும் போது தான் அல்வா கன்சிஸ்டன்சியும் வரும், அதே நேரத்தில் சுவையும் நல்லாயிருக்கும். நான் இதில் 200 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். 1/2 கப் அளவு நெய், அதாவது ஒரு 10 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தாராளமாக நம்ம சேர்த்து சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு அல்வா பதமும் நல்லாயிருக்கும், நல்லா வெந்தும் வரும். அந்த கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு இன்னும் சர்க்கரையெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இன்னும் நல்லா கெட்டியாகிட்டே வரும். நான் சாதாரண கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நான்ஸ்டிக்கில் சேர்த்து செய்யும் போதும் நமக்கு ஒட்டாமல் வரும். ஆனால் நெய் அளவு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கங்க. சர்க்கரையெல்லாம் சேர்த்து இன்னும் நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பாதாமை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா இடைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து கலந்தும் போது இந்த மாதிரி உருண்டு திரண்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உருண்டு திரண்டு வரும். உருண்டு திரண்டு வரும்போது நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். நம்ம சுவையான சக்கரவள்ளி கிழங்கு அல்வாவை நம்ம ஒரு பவுலில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு அல்வா, வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த அல்வா ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Girija's Samayal subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த Girija's Samayal-இல் வேறு ஒரு ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.